அன்பர்களே, இன்று முதல் கந்த சஷ்டி விழா தொடக்கம். முதல் நாள் வில்வாரணி நட்சத்திரகிரி சிவசுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு செல்வோம். இந்த திருக்கோவில் திருவண்ணாமலையிலிருந்து கலசப்பாக்கம் வழியாக முப்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவிலும் போலூரிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. இத்திருக்கோவில் ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் பரிகாரத்தலமாக விளங்குவது. இங்கு முருகப்பெருமான் சுயம்பு மூர்த்தமாக அருள் பாலிக்கிறார். நட்சத்திரகிரி, நட்சத்திர குன்று என்றெல்லாம் அழைக்கப்படும் இந்த கோவில் நட்சத்திர கோவில் என அழைக்கப்படுகிறது. இங்கு வீற்றிருக்கும் வள்ளி தெய்வ யானை சமேத சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் தனிச்சிறப்பு மிக்கது. இருபத்தேழு நட்சத்திரங்களும் சிவ சர்ப்பமும் முருகப்பெருமானை வழிபடும் சிறப்பு இந்த கோவிலில் தவிர வேறு எங்கும் இல்லை. தேவியருடன் முருகப்பெருமான் அமர்ந்து நித்திய சிவபூஜை செய்யும் தனிப்பெருமை கொண்ட திருக்கோவில் இது. காஞ்சி புராணமும் அருணாச்சல புராணமும் இந்த கோவில் பெருமைகளை கூறுகின்றன. வேல் விளையாட்டில் வல்லவராகிய வேலவர் வாழைப்பந்தலில் இருந்து எய்த அம்பு பர்வதமலை மீது பாய்ந்தது. அப்போது அங்கு தவம் செய்து கொண்டிருந்த ஏழு ரிஷிகளின் தலைகள் துண்டிக்கப்பட்டன. அதனால் இரத்தம் பெருக்கெடுத்து மலையிலிருந்து வழிந்தோடியது. இரத்தம் பெருக்கெடுத்து ஓடிய செய்யாற்றுக்கு சிவப்பு நதி, செய் நதி என்றெல்லாம் பேருண்டு. ஏழு ரிஷிகளை கொன்ற முருகன் பிரம்மஹத்தி தோஷம் தேர இந்த ஆற்றின் கரையில் ஒன்பது இடங்களில் வடகரையில் ஏழு கரைகண்டீஸ்வரரையும் தென்கரையில் ஏழு இடங்களில் கைலாயநாதரையும் பிரதிஷ்டை செய்து பூஜை செய்து வழிபட்டு தோஷம் நீங்க பெற்றார். இந்த பதினான்கு சிவாலயங்களையும் இரண்டு சிவாச்சாரியார்கள் வழிபட்டு வந்தனர். இவர்கள் ஆடி கிருத்திகை நாளில் திருத்தணி சென்று முருகனையும் வழிபடுவர். ஒரு வருடம் ஆடி கிருத்திகைக்கு செல்ல இயலாது மனம் வருந்தினர். இருவரின் கனவிலும் முருகன் தோன்றி தான் நட்சத்திரகிரியில் நடுமலையில் சுயம்புவாக சிவசுப்பிரமணியராக இருப்பதாகவும் சூரியன் சந்திரன் உள்ளவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் நாகமும் பூஜிப்பதாகவும் கூறினார். மேலும் மலையடிவாரத்தில் சந்திர புஷ்கரணி சுனையிலிருந்து நாகம் வழிகாட்டிட தன்னை வந்து சேருமாறு பணித்தார். சிவாச்சாரியார்களும் அவ்வாறே நட்சத்திரகிரி சென்று நாகம் வழிகாட்டிட சப்பாத்தி கள்ளி புதரில் சுயம்பு வடிவமாக காட்சி தந்த முருகனை வழிபட்டு அருள் பெற்றனர். இந்த கோவிலில் சித்திரை பிறப்பு நாளில் பால்குடம், ஆடி கிருத்திகை, கந்தசஷ்டி, கார்த்திகை தீபம், தை கிருத்திகை, பங்குனி உத்திரம், மாதாந்திர கிருத்திகை சிறப்பு விழாக்கள் நடைபெறுகின்றன. கிருத்திகை நாளில் கிரிவலம் வருவார்கள். இந்த நாளில் முருகனுக்கு தேனபிஷேகம் செய்து சம்பாசாதம் படையல் செய்து செவ்வரளி மாலை சாற்றி அன்னதானம் செய்து வழிபட்டால் நாகதோஷம், புத்திரதோஷம், திருமணத் தடைகள் அகலும். பாலாபிஷேகம் செய்து சிவந்த விருட்சி மலர்களை சாற்றி மாதுளை கனியை படைத்து வழிபட்டால் நட்சத்திர தோஷங்கள் அகலும். கருவறையில் நாகாபரணத்துடன் முருகனும் சுயம்பு வடிவமான சிவபெருமானும் ஒரு சேர காட்சி தருதல் இங்கு மட்டுமே. இது சிவனே முருகன், முருகனே சிவன் என்பதை உணர்த்துகிறது. ராகு கேது தோஷம் நீங்க இங்கே வழிபடுகிறார்கள். பக்தர்களுக்கு இன்னருள் புரிந்து நாளும் நம்மை காக்கும் வில்வாரணி நட்சத்திரகிரி வள்ளி தெய்வானை சமேத சிவசுப்பிரமணியரை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. வெற்றிவேல் வீரவேல்.